ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்தது தான். வெள்ளிக்கிழமை காலையிலே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கிளம்பி நானும் என் பையனும் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். இது எந்த கோயில் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தாலே கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ தான் திருவிழா வந்து நடந்து முடிஞ்சுது. அந்த திருவிழாவோட வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி இன்னும் ஒரு நாள் போகலாம் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம். பையனும் இன்றைக்கி போகலாமா அப்படின்னா சரி நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து காலையில் கிளம்பி வந்துட்டோம். இப்போ வந்து நான் கடலில் குளிச்சுட்டு வெளியில் வந்து உட்காந்துருக்கேன். பையன் வந்து இப்போ குளிச்சுட்டு இருக்கான். குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மற்ற இடங்களெல்லாம் குளிக்க வேண்டியது இருக்குல்ல, அங்கே எல்லாம் குளிச்சுட்டு துணியெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோட்டோ எதுவுமே எடுக்கலை. ஏன்னா கோயிலுக்கு உள்ளேயுமே எந்த அலோடும் கிடையாது. ஃபோன் வந்து நம்ம கையில் இருந்தாலே அவங்க அதை வாங்கிடுவாங்க. அதனால் ஃபோன் எதுவுமே நம்ம வந்து வெளியவே எடுக்காமல் பர்ஸ்லேயே அப்படியே போட்டு வச்சுட்டோம். இப்போது இந்த கடற்கரையில் நின்று சுற்றி பார்த்தோம். இங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஐயா கோயில் இருக்குது. அங்கேயும் ஏதோ வந்து விசேஷம் போல், ஐயா பிறந்த நாள் வருது இல்லையா, அதனால் அந்த கோவில்லையும் விசேஷம் அப்படின்ட்டு சொன்ன போல் இருந்து பாட்டு சவுண்டெல்லாம் கேட்டுகிட்டு இருந்து. இங்கே ஒரு ஃபேமிலி பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணி அப்படி கும்பலாக நின்று நல்லா சவுண்டு போட்டு குளிச்சுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. இப்போ நானும் என் பையனும் மட்டும்தான் வந்திருக்கோம். எங்கள் ஃபேமிலியோட எல்லோரும் சேர்ந்து வந்திருந்தால் இந்த மாதிரி தான் ஒரு கலவரம் நடக்கும். அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கொஞ்சம் நேரம் சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருந்தது. அப்படியே வந்துட்டோம். இப்போ குளித்து துணியெல்லாம் மாற்றிட்டு கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு ஃப்ரீ தரிசனம் டிக்கெட் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நூறு ரூபாய்க்கு கொடுத்து போகிறது, ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா இப்படி அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. ஒவ்வொரு ரூபாயும் கூட கூட அவங்க வந்து நம்மளை சீக்கிரமாக உள்ளே கொண்டு சாமி கும்பிட விடுவாங்களாம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த வரிசையில் நிற்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். பயங்கர கூட்டம், ரொம்ப நேரம் வந்து நிற்க வேண்டியது இருந்தது. அதனால் பையன் சொன்னான், இம்மா இவ்வளோ நேரம் நிற்க முடியாது, ஒரு நூறுரூபா டிக்கெட் கொடுத்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. நானும் ரெண்டு பேருக்கு தான் நூறுரூபாயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி தான் போனேன். கடைசியில் ஒரு ஆளுக்கு தான் நூறுரூபா. அப்போ ரெண்டு ரெண்டு பேருக்கும் சேர்த்து இரநூறுபா கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து நாங்கள் வந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு போனதுக்கப்புறமா உள்ளே நல்லா நெரிசல் தான். எல்லாருமே வந்து ஒரே இடத்துல சேர்ந்து சாமி கும்பிட்ற மாதிரி தானே இருக்கும். அதுலேயும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சஷ்டி வேறு அப்படிங்கிறதுனால நல்ல கூட்டம். அதனால் நின்று பொறுமையாக நின்று சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உள்ளேயே ஒவ்வொரு இடமா சுற்றி சுற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளில வந்தோம். இது வந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா எடுத்தது தான். அடுத்தது கொஞ்சம் நேரம் அப்படியே வெளியில் உட்காந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் பையன் சொன்னால், அம்மா சாப்பிட போகலாம் அப்படின்னு உடனே அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அந்த செக்ஷனுக்கு வந்துட்டோம். அன்னதானத்துக்கு அந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணி தான் இருந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது.
இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் போகும்போதே மூவாயிரத்தி எழுநூற்றி சில்லற அந்த டோ டோக்கன் தான் எங்களுக்கு கிடச்சிது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். நாங்கள் சாப்பிட உட்காந்ததுக்கு அப்புறமெல்லாம் அங்கே ஏகப்பட்ட கூட்டம். நல்லா பொறுமையாக சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. திருச்செந்தூரில் வந்து இதுக்கு முன்னாடி ஹோட்டல்லெல்லாம் சாப்பிட்ருக்கோம். ஆனால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போதைக்கு வந்து அந்த அன்னதானம் கொடுத்தாங்க இல்லையா, அதில் வந்து எல்லா காய்கறியும் சேர்த்து ஒரு சாம்பார் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காயும் பருப்பும் போட்டு கடைஞ்சி ஒரு கூட்டு, ஊறுகாய், ஒரு வாழைக்காய் துவரம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரசம், மோர், அப்பளம், பாயசம் சூப்பராக இருந்தது. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வெளியில் வந்து உட்காந்துட்டு ஒரு பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். இப்போ அங்கே வந்து நம்ம சாமி கும்பிட போகும்போது நம்ம ஃப்ரீயாக உள்ளே போய் சாமி கும்பிடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி நின்று கும்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லை நம்ம வந்து இப்போ ஒரு தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா இந்த பை பார்த்திங்கன்னா நூறு ரூபா. ரெண்டு தேங்காய், ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு பத்தி, அதுக்கப்புறமா ரெண்டு வெத்தலையை ஒரு ரப்பர் பேண்டு போட்டு கட்டி வச்சுருந்தாங்க. அது கூட நமக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா இல்லைன்னா நூறுரூவா அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பூ வாங்கி அது கூட வச்சு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இதோட முடியாது, உள்ளே வந்து இந்த தேங்காயை உடச்சி அவங்க கொடுக்கறதுக்கு நம்ம நூறுரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. அது வேறு. அதுக்கப்புறமா ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம காணிக்க வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு கொஞ்சம் திருநீராவது முகத்தை பார்த்து கொடுக்குறாங்க. எல்லா கோயில்கள்லையுமே இப்படி தான் சாமி கும்பிட்றதே இப்போ வந்து ஒரு வியாபாரமாக தான் நடக்கிற மாதிரி இருக்குது. எங்கே போனாலுமே அப்படி தான். சாமி கும்பிட்டாலே காசு இருந்தால் தான் கும்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்தாச்சு. இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கடையில் என்ன வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முருகர் படம் தான். இது என் பையன் வந்து விருப்பப்பட்டு வாங்கினது. இப்போது வீட்டில் முருகர் ஃபோட்டோ இல்லை, ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். எந்த கோயிலுக்காக இருந்தாலும் நாங்கள் கூப்பிட்டா கூடவே வந்து வரமாட்டான். ஆனால் இந்த முருகர் மேலே மட்டும் அவனுக்கு என்ன ஒரு ஈர்ப்பு வந்துச்சுன்னு தெரியலை. எப்போ பார்த்தாலும் முருகரை பற்றியே பேசிகிட்டு இருப்பான். முருகர் கோயிலுக்கு போகணும் அப்படி இப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருப்பான். சரி, அவன் விருப்பப்படி இன்றைக்கி போய் சாமியை கும்பிட்டுட்டு இந்த ஃபோட்டோ ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. முருகரையும் நம்ம கூடவே கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஏன்னா முருகர் இருக்கிற இடம் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா. சரி, இவரையும் சேர்த்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து நம்ம பூஜை ரூமில் வச்சாச்சு. இப்போ இதில் உடச்சி வச்ச தேங்காய் பழம் எல்லாமே நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக எடுத்தாச்சு. கொஞ்சம் திருநீர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தாங்க இன்றைக்கி திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ரொம்ப நாளாக போகணும் போகணும் அப்படின்ட்டு தடங்கல் ஆகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அதில் ஒரு திருப்தி தான். இப்போ நம்ம விருப்பப்பட்டால் மட்டும் போதாது, முருகனும் விருப்பப்பட்டால் தான் நம்ம போய் கும்பிட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நம்மளை வந்து முருகர் தான் இன்றைக்கி கூப்பிட்ருப்பாரோ அப்படின்னு நினச்சிட்டு நல்லா சந்தோஷப்பட்டுட்டு வந்தாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்பவே சூப்பராக போச்சுது. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.